ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஃபேமிலியோடையும் சரி ஃப்ரெண்ட்ஸோடையும் சரி நம்ம போய் ட்ரிப்பை என்ஜாய் பண்ணோம். ஸோ ஒரே ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம பீச் சைடுக்கும் போகணும், அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஹில்ஸில் ஃபாரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸும் நம்ம பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு தாட் இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா பீச் இருக்க சைடில் ஹில் இருக்காது, ஹில் இருக்க சைடில் பீச் இருக்காது. பட் எப்படி ரெண்டையுமே ஒரே ட்ரிப்பில் நம்ம கொண்டு வர்றது, எந்த லொக்கேஷனுக்கு போனால் இந்த ரெண்டு ஸ்பாட்டையும் கிட்டத்தட்ட ஒரே இடத்துல பார்க்கலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லொக்கேஷன் எடுத்துக்கோங்க. ஸோ கோயம்புத்தூர்லேருந்து இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா பீச்சையும் கவர் பண்ணும், அதே மாதிரி ஹில் ஸ்டேஷனையும் கவர் பண்ணும். ஸோ இது கோயம்புத்தூர் பீப்புள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ செம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மற்ற சைட்லேருந்து நீங்கள் கோயம்புத்தூர் போய் போனாலும் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே பட்ஜெட்குள்ளேயும் இருக்கும். இப்படி ஒரு இது இருக்கிறதே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இதை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ட்ரிப்புக்குன்னு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ட்ரிப்பை எங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஃபர்ஸ்ட்டு ஹில்ஸை கவர் பண்ணிட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா பீச்சில் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வர மாதிரி அந்த மாதிரி பிளான் பண்ணிக்குவோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு ஹில்ஸை கவர் பண்ணோம் அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம், மேட்டுப்பாளையம் வழியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குது ஊட்டி ஏறுறதுக்காக. ஒன்று பார்த்தீங்கன்னா குன்னூர் வழி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோத்தகிரி போய் போகிற வழி. ஸோ மேக்ஸிமம் எல்லா பீப்புளும் என்ன செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஊட்டி அந்த குன்னூர் போய் போகிற வழியை தான் செலக்ட் பண்ணுவாங்க. பட் அது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ராங். ஸோ நீங்கள் போகிறதே ட்ரிப்பு எதுக்காக பார்த்தீங்கன்னா அழகான விஷுவல்ஸை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னு கேட்டிங்கன்னா கோத்தகிரி வழியாக போனீங்கன்னா அவ்வளவு அழகான விஷுவல்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வரைக்கும் கோத்தகிரி வழியில் போனீங்கன்னா நீங்கள் கொடை போன ரோடு எப்படி இருக்குமோ, மூணார் போன ரோடு எப்படி இருக்குமோ, அந்த ரெண்டு ஹில்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரே இதில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வே கோத்தகிரி வழியாக இருக்குது. ஸோ மேட்டுப்பாளையம்லேருந்து நீங்கள் கோத்தகிரி வழியாக ஊட்டி போனீங்க அப்படின்னா பத்து கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா இருந்தாலுமே கூட ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு செம்மையான வியூஸ் இருக்குது உங்களுக்காக. ஸோ நீங்கள் ஆன் the வேல போகும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே உங்க உங்களுக்கு அந்த ட்ரிப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா. நீங்கள் ஆன் the வேல போகும்போதே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அவ்வளோ அழகான ஒரு ரோடு. ஸோ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட பைக் ரைடு போகிறீங்களா, சரியான ஒரு ரோடுங்க. ஸோ ஒரு சின்ன குண்டு குழி இருக்காது, டிராஃபிக் இல்லாத ஒரு ரோடு. ஸோ சைடில் குப்பைகள் கூட இருக்காது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீனரியாக ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரைடுக்கு ஆரி பசங்களாம் சேர்ந்து ஆரி ரைடு போடுவாங்க. ஸோ ஆரி ரைடுக்கும் சரி அந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம பீஸ்ஃபுல்லான ஒரு ரோடு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா காரில் ஃபேமிலியோட போனீங்கனாலும் அந்த கோத்தகிரி வழியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக அப்படியே காரில் அழகாக என்ஜாய் பண்ணிட்டு ஃபேமிலியோட போகலாம். ஸோ கோத்தகிரி வழியாக ஊட்டி போயிடுவீங்க. ஸோ ஊட்டியில் போயிட்டு ஊட்டியில் இருக்க எல்லா ஸ்பாட்டும் உங்களுக்கு தெரியும். ஸோ ஊட்டியில் அந்த பூங்கா இருக்குது, ஊட்டியில் அப்புறம் அந்த பைக்காரா அந்த டேமு, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ ஊட்டி நீங்கள் போயிருப்பீங்க, என்னென்ன ஸ்பாட் இருக்குது அப்படின்றது தெரியும். அந்த சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டு இதையெல்லாம் ஊட்டியில் ஃபேமிலியோட பார்த்துட்டு அப்படியே நீங்கள் ஊட்டியிலேருந்து மேலே வாங்க கூடலூர். ஒரு முப்பது கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா கூடலூர் வரும். ஸோ கூடலூர் அந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஊட்டி டு கூடலூர் வழி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீங்கள் கூடலூர் போயிட்டீங்கன்னா கூடலூருக்கு மேலே வயநாடு போகிற ரோடு இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ரோடு இருக்கும். நீங்கள் இங்கே கோயம்புத்தூரில் எடுத்தீங்கன்னா எந்த இடத்துக்கு ரோடு மோசமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஊட்டிலேருந்து கூடலூர் போகிற வரைக்கும் தான் மோசமாக இருக்கும். அதுக்கப்புறம் எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்பான ஒரு ரோடு தான் இருக்கும். நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தமாக உங்களோட கிலோமீட்டர் எத்த எவ்வளோ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ட்ரிப்போட கிலோமீட்டர் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வரும் உங்கள் ட்ரிப்போட கிலோமீட்டர்ஸ் மொத்தமாக நான் சொல்கிற கணக்குப்படி. ஸோ கூடலூரில் இருந்துட்டு கூடலூரில் ரெண்டு மூணு ஸ்பாட் இருக்குது. ஸோ அந்த பந்திப்பூர் நேஷனல் பார்க் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்க்குறதுனாலும் போய் ஃபேமிலியோட பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அதை பார்த்துட்டு கூடலூருக்கும் மேலே ஏறுங்க. ஸோ கூடலூருக்கும் மேலே வயநாடு இருக்குது. ஸோ வயநாடு பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஒரு ஸ்பாட்டு கேரளாவில் என்ஜாய் பண்ணுறக்கூடிய வகையில். ஸோ அந்த பார்டர் இருக்கும் பார்த்தீங்களா, நீலகிரியை தாண்டோடனே வயநாடு தான் இருக்கும். ஸோ வயநாட்டில் என்னெல்லாம் ஃபேவரட் ஸ்பாட் இருக்குது அப்படின்றத ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வயநாடு அப்படின்னு எடுத்துக்கும் போது ஸோ கோயில் ஃபாரினர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த கோயில் ட்ரிப்பு இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக ஹில் ஸ்டேஷன் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு மூணார், வயநாடு இது மாதிரியான ஏரியாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சம்மர் ரிலாக்ஸேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்பாட் அப்படின்னே கூட சொல்லலாம். ஸோ ஏகப்பட்ட ரிசார்ட்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஸ்பாட் இருக்குது. ஸோ வயநாடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்போது வந்து ஒரு ரெண்டு மேக்ஸிமம் ஒரு ரெண்டு அழகான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. மீன்முட்டி வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்றத வயநாட்டே ஒரு பெரிய வாட்டர் ஃபால்ஸ். ஸோ அந்த மீன்முட்டி வாட்டர் ஃபால்ஸில் ஒருத்தர் உயிர் இழந்துட்டாரு, ரொம்ப கொஞ்சம் டேஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்றதுனால அந்த மீன்முட்டி வாட்டர் ஃபால்ஸை இப்போ பேன் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போதைக்கு வயநாட்டில் ஆக்டிவாக இருக்க ஒரே ஃபால்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சுச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ் தாங்க. ஸோ சுச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் பசங்களோட போய் என்ஜாய் பண்ணுறதுக்கும் சரி, ஃபேமிலியோடையும் சரி ஒரு சம்மர் ட்ரீட்டாக இருக்கும் இந்த சுச்சிப்பாரா வாட்டர் ஃபால்ஸ். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹில்ஸில் எப்பயுமே அப்படிதாங்க. நீங்கள் ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு மேலே எந்த ஸ்பாட்டுக்குமே என்ட்ரி கொடுக்க மாட்டாங்க. அதாவது நீங்கள் இன்றைக்கி மொதல் நாள் போயிட்டீங்க, வாட்டர் ஃபால்ஸ் போகிறீங்க அப்படின்னா அங்கேயே டே முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு திருத்தமாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு ஸ்பாட்டில் தான் நீங்கள் இருக்க முடியும். ஸோ வயநாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வயநாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நீலகிரி அந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏரியாலாம் இருக்கும். அந்த சேரம்பாடி, எருமாடு இது மாதிரியான ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரூம் ரெண்ட்லாம் ரொம்பவே கம்மியாக தாங்க இருந்துச்சு. நீங்கள் பசங்களோட போகிறீங்கன்னா நாங்கள் போகிறப்ப விசாரித்தோம். ஸோ ரூம் ரெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு five hundred to six hundred per night அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பசங்களோட போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்த்தாகவே இருக்கும். நீங்கள் ஃபேமிலியோட போகிறீங்க, ஹை கிளாஸ் ரிசார்ட் வேணும் அப்படின்னாலுமே ஏகப்பட்ட ரிசார்ட் இருக்குது. ஸோ வயநாட்டில் ரிசார்ட்டோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக அக்செப்டபுளாக தான் இருக்குது அப்படின்றதுல சந்தேகமே கிடையாது. ஸோ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வயநாட்டில் ஸ்டே பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிட்டு, ஸோ ரெண்டு நாள் மொதல் நாள் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஃபால்ஸ் போய் என்ஜாய் பண்ணுங்க, Meenmutty water falls. So next day பார்த்தீங்கன்னா செம்பரா பீக் அப்படின்னு ஒரு பீக் இருக்குங்க, ஒரு சரியான ஒர்த்தான பீக்கு. ஸோ அந்த பீக்குக்கு மேலே போயிட்டீங்கன்னா அந்த ஹார்ட் ஷேப்பில் தெரியும், அந்த அது பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். பட் அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பேன் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த வெயில் சீசனில் அது கொஞ்சம் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்றனால பார்த்தீங்கன்னா அந்த இடம் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிருக்கு. ஸோ அதனால் இப்போ அதை பேன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அந்த மான்சூன் ரெயின் வரும் பார்த்தீங்களா, அப்போல்லாம் அந்த பீக் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் வியூவை கொடுக்கும். ஸோ மான்சூன் அந்த மான்சூன் சீசன் அப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வயநாட்டில் உங்களுக்கு செம்பரா பீக்கில் ஒரு செம்ம வியூ காத்திருக்கு அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. சரி ஓகே, கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பிட்டோம். அப்படியே ஊட்டி வழியா கூடலூர் வழியா அப்படியே மேலே வயநாடு வந்துட்டோம். ஸோ வயநாடு வந்தாச்சு, வயநாடையும் சுற்றி பார்த்தாச்சு. அடுத்து அப்படியே கீழே வைத்திரி இறங்குங்க. ஸோ அப்படியே வைத்திரி வழியாக அப்படியே கீழே போனீங்கன்னா கேலிக்கட்டுங்க. இதெல்லாம் ஒரே பைபாஸ். நீங்கள் ஊட்டியில் பிடிச்சிங்கன்னா ஊட்டியிலேருந்து கூடலூர், கூடலூர்லேருந்து வயநாடு, வயநாட்டிலேருந்து Calicut, அப்படியே ஒரே பைபாஸ்லேயே போயிட்டே இருங்க. ஸோ இங்கிட்ட ஹில்ஸ் ஏறிட்டீங்க, ஹில்ஸை பார்த்து முடிச்சாச்சு, அப்படியே கீழே இறங்குங்க. நீங்கள் போய் Calicut போயிடுவீங்க. ஸோ கேலிக்கட்டில் போயிட்டு அங்கே பீச் இருக்கும். ஸோ நீங்கள் ரெண்டு நாள், முதல் ரெண்டு நாள் வயநாட்டில் ஸ்பெண்ட் பண்ணிடுங்க. ஒரு முதல் நாள் காலையில் கிளம்புறீங்க அப்படின்னா ஊட்டி இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நீங்கள் போய் அன்றைக்கி நைட்டு ஸ்டே பண்ணிட்டு அடுத்த ரெண்டு நாள் வயநாட்டில் இருந்துட்டு வயநாடு சுற்றி வைத்திரி இது மாதிரியான ஏரியாவில் எல்லா ஸ்பாட்டும் சுற்றி பார்த்துட்டு ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் கீழே இறங்குங்க. ஸோ நீங்கள் கீழே இறங்கிட்டீங்க அப்படின்னா கேலிக்கட்டில் பீச் இருக்கும். ஸோ நீங்கள் பீச்சில் போய்ட்டு ரொம்ப ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு குழந்தைங்களோட பீச்சில் விளையாண்டுட்டு ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா கேலிக்கட்டில் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஸோ கேரளாவுடைய ஃபேவரட் ஃபுட்டான மலபார் பிரியாணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா வயநாட்டில் பத்திரி அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா செம ஃபேமஸாக இருக்கும். ஸோ நெய்பத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய இதில் நிறைய கடையில் கிடைக்காதது, ரொம்ப ரேரான கடைகளில் தான் கிடைக்கும். ஸோ நெய்பத்திரி எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக ட்ரிப் போனீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது ஃபேவரட் ஃபுட்டாக இருக்கும். ஸோ அடுத்தது Calicut போயிட்டு அங்கே ஃபேவரட் ஃபுட்டான அந்த மலபார் பிரியாணி இருக்குல்ல, ஸோ அதை சாப்பிட்டுட்டு அப்படியே நீங்கள் Calicut வழியாக கார் எடுத்தீங்க இல்லை பைக் எடுத்தீங்க அப்படின்னா ஸோ கேலிக்கட்லேருந்து பாலக்காடு வந்துடலாம், பாலக்காட்டுலேருந்து நீங்கள் கோயம்புத்தூர் வந்துடலாம். பட் Calicut டு பாலக்காடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒன் வேயாக தான் இருக்கும், நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வரணும். ஓவர் ஸ்பீடு இந்த மாதிரிலாம் இருக்காது, ஹைவேலாம் இருக்காது. பட் நீங்கள் பாலக்காடு வந்துட்டீங்க அப்படின்னா பாலக்காடு டு கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ஹைவே. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பீடாக வந்துடலாம். ஸோ உங்களுடைய ட்ரிப் எங்கே ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா கோயம்புத்தூரில் ஸ்டார்ட் ஆகி அப்படியே மேட்டுப்பாளையம், அடுத்து கோத்தகிரி வழியாக ஊட்டி போய், ஊட்டியிலேருந்து கூடலூர் போய், கூடலூர்லேருந்து வயநாடு போய், வயநாடுலேருந்து வைத்திரி வந்து, வைத்திரியிலிருந்து அப்படியே கீழே Calicut, Calicut to Palakkad, Palakkad to Coimbatore. மொத்தம் உங்களோட ட்ரிப்போட கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா four hundred to four fifty kilometres தான் வரும். ஸோ ஒரு ஒர்த்தான ட்ரிப்பாக இருக்கும். நீங்கள் ஒரே ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா ஹில்ஸையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடலாம், அது ஒரே ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா பீச்சையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த ஒரு சர்க்கிள் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாத ஒரு சர்க்கிள். கண்டிப்பாக நீங்கள் இந்த சர்க்கிளை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒரு பெஸ்ட் ட்ரிப்பாக, ஒரு மெமரபிள் ட்ரிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஸோ பசங்களோட போகும்போது நீங்கள் ஒரு இனோவா எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பத்து பசங்க போகும்போது ஒவ்வொருத்தருக்குமே செலவு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் ஆகும் அப்படின்றதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நாங்களும் அப்படி தான் போனோம். ஒரு பத்து பசங்க இனோவாவில் ஏறி போனோம். ஸோ எங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரூபா அந்த ஆவரேஜில் தான் வந்துச்சு. ஸோ ரொம்பவே சீப்பான ஒரு இடம் தான் இதெல்லாம். ஆவரேஜாக எல்லாம் நம்ம கொடுக்குற ஒவ்வொரு அமௌண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒர்த்தாக தான் இருக்கும் இது மாதிரியான இடங்கள்ல. ஸோ கண்டிப்பாக இந்த சர்க்கிளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி ஹில்ஸையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு பீச்சையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ட்ரிப்பாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமே கிடையாது. சரி, நீங்கள் இந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இந்த ஸ்பாட் உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ எந்த லொகேஷன் பற்றி உங்களுக்கு வேணும் அப்படின்னு உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கு தகுந்தாப்புல நெக்ஸ்ட் வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.